Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த 8வது மாதத்தின் காலை வேளையில உங்களை ஆசிர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொருவருக்கும் இந்த மாதத்தை ஆசிர்வதித்து அவர் கிருபையால் முடிசூட்டி வழிநடத்துவாராக. கடந்த 7 மாதங்களும் அவருடைய கண்மணிகளைப் போல அவர் பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலும் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன, என்னை எந்த விதத்துல அவர் வழிநடத்த போகிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆவலோடு கூட நாம் காத்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போமா? வாசிக்கலாம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுக்கிற நன்மையினால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் திருப்தியாக முடியும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நான் வருஷ கணக்குல வியர்வை சிந்தி ஓடி ஓடி உழைத்து சம்பாதிக்கிறேன், ஆனால் அவையெல்லாம் ஓட்டப்பையிலே போடுகிறதை போல உடனே தீர்ந்து விடுகிறது. எனக்கு ஒரு லாபமும் இல்லாமல் போகிறது. நான் நினைக்கிற காரியத்தை செய்ய முடியவில்லை. நான் நினைக்கிற ஒரு பொருளை வாங்க முடியவில்லை. எப்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று ஏக்கத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் அளிக்கும் நன்மையினால் நீ திருப்தியாவாய் இந்த 8ஆம் மாதத்திலே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நமக்கென்று எல்லா விதத்திலேயும் ஆசைகள் விருப்பங்கள் உண்டு, அது தவறு கிடையாது. நம்முடைய படிப்பின் விஷயம், வேலையின் விஷயம், திருமண காரியம், ஒரு இடத்தை வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், இப்படிப்பட்ட விஷயங்களிலே நமக்கென்று விருப்பங்கள் உண்டு. அதை தேவ சமூகத்திலே சொல்லுவது, விண்ணப்பிப்பது தவறு அல்ல. பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போகும் பொழுது நாம் சொல்ல வேணும், ஆண்டவரே நான் இதை படிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், இந்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், எனக்கு இப்படிப்பட்ட குணமுடைய ஒரு வாழ்க்கை துணை எனக்கு வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், நான் இந்த இடத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன், இந்த பிசினஸை துவங்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன் என்றெல்லாம் நம்முடைய ஆசைகளை தேவ சமூகத்துல வைத்து விட்டு நாம் ஜெபத்தை முடிக்கும் பொழுது என்ன சொல்லி முடிக்க வேண்டுமானால், ஆண்டவரே இதெல்லாம் என்னுடைய விருப்பமா இருக்கிறது, ஆனால் நீர் எனக்கென்று வைத்திருக்கிறதை நான் அறியேன், எனக்கு எது நன்மையானது என்று உமக்கு தெரியும் ஐயா, உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு ஒவ்வொன்றையும் கொடுத்து ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபித்து விட்டு முடிப்போமே ஆனால் கட்டாயம் கர்த்தர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவர் கொடுத்து நாம் நினைத்ததை விட மேலான ஸ்தானத்திற்கு ஆண்டவர் கொண்டு சென்று நிறுத்துவார். ஏனென்றால் எந்த இடத்துல எந்த காரியத்துல என்ன விபரீதம் இருக்கிறது என்று நமக்கு தெரியாது, ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதற்கேற்ற விதத்துல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துல லோத்து தன்னுடைய கண்களுக்கு பசுமையாய் காணப்பட்ட இன்பமாய் காணப்பட்ட சோதோமை தனக்கென்று அவன் தேர்ந்தெடுத்து கொண்டான். ஆனால் அந்த இடமானது பாவத்தினால் நிறைந்தது என்று சொல்லி அவன் அறியாதிருந்தான். தான் தேர்ந்தெடுத்த அந்த ஆசீர்வாதமானது அவனுக்கு நிரந்தரம் இல்லாமற் போயிற்று. ஆனால் ஆபிரகாமோ, ஆண்டவர் எனக்கு அனுமதிப்பது எனக்கு கொடுப்பது எதுவானாலும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தினாலே சந்தோஷமாய் அவன் ஏற்றுக்கொண்டான். அவன் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதமோ நிரந்தரமானதாய் இருந்தது. பிரியமானவர்களே, நிரந்தரமாய் அந்த ஆசீர்வாதத்தை அவன் நன்மையாய் சுதந்திரித்துக் கொண்டான். இன்றைக்கு நாமும் கூட நிரந்தரமான திருப்தியான ஆசீர்வாதத்துல நாம் செழித்து பூரிக்க வேண்டுமே ஆனால் தேவ சித்தத்தின்படி நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த மாதம் ஆண்டவர் நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் மேலான இடத்திற்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை கொண்டு செல்லுவார். பிரியமானவர்களே, எங்களுடைய சபையில ஒரு சகோதரன் உண்டு. அந்த சகோதரன் இயேசுவை அறிவதற்கு முன்பாக ஒரு துணிக்கடை டெக்ஸ்டைல்ஸ் ஒன்று வைத்து நல்ல பேரும் புகழுமாய் நல்ல பெரிய வியாபாரமாய் அவர் செய்து கொண்டிருந்தார். பிரியமானவர்கள், ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தது. அந்த நாளிலே அவருக்குண்டான எல்லா ஆஸ்தி அந்தஸ்து அவ்வளவும் ஒன்றுமே இல்லாமல் எல்லாம் மிகுந்த நஷ்டமாகி வியாபாரம் முழுவதும் நஷ்டமாகி லட்சக்கணக்கான கடனிலே அவர் விழுந்து விட்டார். குடும்பமாய் தற்கொலை பண்ணி கொள்ள வேண்டும் என்று சொல்லி விஷத்தையும் வாங்கி வீட்டில வைத்து விட்டார். பிரியமானவர்களை, கடைசியாய் அவர் இருதயத்தில யோசித்தார், இயேசு கிறிஸ்துவை தேடி செல்லலாம், ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கு உண்டாகுமா என்று சொல்லி பார்க்கலாம் என்று சொல்லி அவர் கடைசி வாய்ப்பாக ஆண்டவரை தேடி ஆலயத்திற்கு வந்தார். அவருக்கு சத்தியத்தை சொல்லி நாங்கள் அவருக்காக ஜெபிக்கும் பொழுது அவருடைய உள்ளத்துல ஒரு பெரிய சமாதானத்தை அவர் உணர்ந்தார். பிரியமானவர்களே, அவருக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார். மகனே, இதுவரை நீ சம்பாதித்த எல்லாம் அது எனக்கு பிரியமில்லாத சம்பாத்தியம். அவையெல்லாம் உன்னை விட்டு வேரோடு அடியோடு நான் துடைத்து எடுத்து போட்டு விடுவேன். அதற்கு பிற்பாடு நான் கொடுக்கிற ஆசீர்வாதம், நான் கொடுக்கிற நன்மை உன்னை மேலான இடத்திற்கு கொண்டு செல்லும் என்று சொல்லி ஆண்டவர் பேசினார். அதே போல ஆண்டவர் பாருங்க, 6 வருடங்கள் அந்த சகோதரன் மிகுந்த வேதனைக்குட்படுத்தப்பட்டார் பிரியமானவர்களே. ஆனாலும் அவர் சகித்து கொண்டார். அதற்கு பிற்பாடு ஆண்டவர் அவருக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க ஆரம்பித்தார். கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமானது முன்பு இருந்த நிலைமை பார்க்கிலும் பல மடங்கு மேலான உயர்வான ஸ்தானத்துல அவரை கொண்டு சென்று வைத்தது பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தான் நமக்கு தேவையானது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று நீதிமொழிகள்ல நாம் வாசிக்கிறோம். இந்த 8ஆம் மாதத்துல நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற, தாகித்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி கொடுத்து உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைத்து அவர் ஆசீர்வாதமாய் நடத்தி செல்லுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.